குட்டு வைக்க மறவாதீர். தனலாபம் கிடைக்க லட்சுமி ஹோமம் நடத்தினாலும், உடல் நலம் பெற சூரிய நாராயண பூஜை செய்தாலும், அம்பிகை அருள் பெற சண்டி ஹோமம் செய்தாலும் அதற்கு முன்னதாக விநாயகரை பூஜிக்க வேண்டும். செய்யும் செயலில் விக்னம் ஏற்படாமல் இருக்க விநாயகரை வணங்குகிறோம். இதைவிட இன்னொரு காரணமும் உண்டு. மனிதர்களான நமக்கு தான் தடை ஏற்படும் என்பதில்லை. நாம் வழிபடும் தெய்வங்களுக்கும் அருள் புரிவதில் தடை ஏற்படலாம். அதற்காகவும் விநாயகர் பூஜை செய்வது அவசியம். இதனால் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் மறக்காமல் விநாயகர் ஸ்லோகம் சொல்லி நெற்றியில் குட்டிய பின்னரே வழிபாட்டை தொடங்க வேண்டும். இரண்டு தாயார். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து புறப்பட்ட ஆறு தீப்பொறிகள் கங்கையில் மிதந்தன. அத்தீப்பொறிகளை ஆறு குழந்தைகளாக முருகனாக அவதரித்தன. இதனால் முருகனுக்கு கங்கையின் புதல்வன் என்னும் பொருளில் காங்கேயன் என்ற பெயர் வந்தது. ஆனால் விநாயகருக்கு தம்பியான முருகனைப் போல கங்கையுடன் நேரடி தொடர்பு இல்லாவிட்டாலும் அவரும் கங்கையை தாயாக ஏற்றார். கங்கையான நீரை கண்டதும் மகிழ்வது யானையின் இயல்பு. யானை மட்டுமே துதிக்கையால் நீரை உறிஞ்சி பீச்சாங்குழல் போல் தன் உடம்பில் வாரியடித்துக் கொண்டு மகிழும். ஆனைமுகன் கொண்ட விநாயகரும் பார்வதியுடன் கங்கையையும் தாயாக ஏற்றதால் துவை மாதுரர் என பெயர் பெற்றார். இதற்கு இரண்டு தாயார் கொண்டவர் என பொருள். நிகரற்றவர். வி என்றால் மேலான என்றும் வெற்றி என்றும் பொருளுண்டு. நாயகர் என்றால் தலைவர். விநாயகர் என்பதற்கு மேலான தலைவர் என பொருள். சிவனும் பார்வதியும் கூட முதல் தெய்வமான இவரை வழிபட்ட பிறகே கடமையை செய்ய வேண்டும். இதில் வயது வித்தியாசமோ உறவோ முக்கியமல்ல. வழிபாட்டில் ஒழுங்கு வேண்டும் என்பதற்காக விநாயகர் வழிபாடு முதல் வழிபாடு ஆக்கப்பட்டது. இதனால் விநாயகர் நாம வழியில் ஓம் அனீஸ்வராய நமக என்றொரு நாமம் உண்டு. அனீஸ் என்பதற்கு நிகரற்றவர் என பொருள். இவருக்கு மேலான ஒருவர் இல்லை என்பதால் அனீஸ்வரர் என பெயர் பெற்றார். நல்ல மனசு. தெய்வீக சக்தி குடியிருக்கும் மனதை ஸ்ரீமனஸ் என்பர். இதற்கு நல்ல மனது என்ன பொருள்? மலருக்கும் ஸ்ரீமனஸ் என பெயருண்டு. செடி கொடிகளும் நம் மனதை பிரதிபலிப்பது போல பூக்களை மலர செய்வதால் இப்பெயர் வந்தது. மலரில் தேன் சுரப்பது போல நல்ல மனதில் அன்பு தேன் சுரக்கும். மனம் என்னும் மலரால் விநாயகரை வழிபடுவோர் அடையும் நன்மைகளை பட்டியலிடுகிறார் அவை பாட்டி. வாக்குவன்மை, நல்ல எண்ணம் உண்டாகும். தாமரை மலரில் வாழும் மகாலட்சுமியின் அருள் சேரும். உடல் நலத்திற்கு குறைவு வராது. மலருக்கும் பிரம்மா உள்ளிட்ட வானுலக தேவர்களும் செயலை தொடங்கும் முன் வெள்ளை மனம் கொண்ட விநாயகரின் திருவடியை வழிபடுகின்றனர். பானை வயிறு ஏன்? விநாயகருக்கு ஸ்கந்த பூர்வஜன் என பெயருண்டு. இதற்கு கந்தனுக்கு மூத்தவன் என பொருள். சிவலோகத்தில் உள்ள பூதகணங்களின் தலைவன் என்பதால் கணபதி எனப்படுகிறார். செயலில் தடை ஏற்படுகிறது என்றால் அதற்கு காரணம் முற்பிறவியில் செய்த பாவமே. இதற்கு தண்டனையாக தடைகளை ஏற்படுத்துபவர் என்னும் பொருளில் விக்னேஸ்வரர் என்கிறோம். தடையை போக்குபவரும் அவரே. விக்னம் என்றால் தடை. பெரிய வயிறு கொண்டவர் என்பதால் லம்போதரன் எனப்படுகிறார். இந்த உலகமும் உயிர்களும் அவரது வயிற்றில் அடங்கியிருப்பதால் பானை வயிறனாக இருக்கிறார். வழிபடும் முறை: விநாயகர் சன்னதியில் உடலை முன்புறமாக சாய்த்து நின்று வலக்கையை இடது பொட்டிலும் இடக்கையை வலது பொட்டிலும் வைத்து மூன்று முறை குட்ட வேண்டும். பின்னர் இதே முறையில் காதுகளை பிடித்து மூன்று முறை தோப்பு கர்ணம் இட வேண்டும். பிறகு விநாயகர் ஸ்லோகம் சொல்லியபடி சன்னதியை சுற்ற வேண்டும். வீட்டு பூஜையிலும் இதே முறையை பின்பற்றுவது நல்லது. யானை போல் இரு. கணபதி என்ற மாணவன் குருகுலத்தில் மற்றவர்களுடன் பேசிக்கொண்டே இருப்பான்.
குருநாதர் அவனை கண்டித்தும் திருந்தவில்லை. ஒரு நாள் கோபத்தில் குருநாதர் ஒரு யானையின் முன்னர் கணபதியை கட்டி வைத்தார். சங்கிலியை அறுத்துக்கொண்டு யானை வந்தால் தன்னை மிதிக்குமே என பயந்தான். யானையின் வாயை பார் என்றார் குருநாதர். குருநாதா, அதன் வாயை நம்மால் பார்க்க முடியாதே, அதை தான் தும்பிக்கை மூடியிருக்குதே என்றான். சரி, எப்போதெல்லாம் அதன் வாயை பார்க்க முடியும் என குருநாதர் கேட்டார். உணவை அதன் வாய்க்குள் உணவு வைக்கும் போதும் பிளிரும் போதும் மட்டுமே பார்க்கலாம் என்றான். சரியாக சொன்னாய், இதில் உள்ள தத்துவம் உனக்கு புரிகிறதா என கேட்டார். கணபதி விழித்தான். உணவு சாப்பிடவும் தேவைக்கு பேசுவதற்கும் மட்டுமே வாய் திறக்க வேண்டும். மற்ற சமயங்களில் மௌனமே மனிதனுக்கு நன்மை தரும். இதனால்தான் விநாயகர் யானை தலையுடன் இருக்கிறார். அவரது திருநாமத்தை பெயராக கொண்ட நீயோ தேவையற்றதை பேசுகிறாய். இனி வாய் திறப்பாயா என்றார் கனிவுடன். தலையசைத்த கணபதி அதன் பின் பொறுப்புள்ளவனாக செயல்பட்டான். மணக்கும் பாதம் சீதக்களப செந்தாமரை பூம்பாதம் என்பது ஔவையார் பாடிய விநாயகர் அகவலின் முதல் வரி. களபம் என்பதற்கு குட்டியானை என்பது பொருள். பார்ப்பதற்கு குட்டியானையாக இருக்கும் விநாயகரை வழிபட்டால் பெரிய செயல்களையும் எளிதாக சாதிக்கும் வல்லமை உண்டாகும் என்பது பொருள். இதற்கு வேறொரு விளக்கமும் சொல்வர். சீதக்களபம் என்பதற்கு குளிர்ந்த சந்தன கலவை என பொருள். சிவந்த தாமரை போன்ற பாதங்களில் நறுமணம் கமல குங்குமப்பூ பச்சை கற்பூரம் சேர்ந்த சந்தன கலவையை பூசியவர் என்றும் பொருள் உண்டு. பார்த்தாலே பரவசம். காமம், கவலை, கோபத்தால் நம் மனம் அலைபாய்கிறது. அது எப்படியாகுமோ இது எப்படியாகுமோ என்ற வருத்தமும் அடிக்கடி தலை தூக்குகிறது. குழந்தை பருவம் முடிந்து வளர வளர இந்த குணம் அதிகரிக்கிறது. ஆனால் குழந்தையிடம் சோர்வோ சுமையோ ஏதுமில்லை. அடம் பிடித்தாலும் சற்று நேரத்தில் மறந்துவிட்டு மற்ற குழந்தைகளுடன் விளையாடும். இந்த சின்ன குழந்தைகள் வணங்கும் குழந்தை சுவாமியாக விநாயகர் இருக்கிறார். கனமான யானை வடிவில் இருந்தாலும் மூஞ்சூறு சுமக்கும் விதத்தில் பரமலேசான மூர்த்தியாகவும் இருக்கிறார். அவரது யானை முகத்தை பார்த்தாலே பரவசம் உண்டாகும். சதுர்த்தி அன்று சுத்துங்க. சிவபார்வதியை ஒரே ஒரு முறை சுற்றி மாம்பழம் வென்றவர் விநாயகர். இவர் தன்னை சுற்றி வருவோருக்கு தேகபலம் புத்தி பலத்தை வழங்குபவராக இருக்கிறார். நெற்றியில் குட்டி கொள்ளுதல், தோப்புக்கரணம் இடுதல், சிதர்காய் போடுதல், கொழுக்கட்டை படைத்தல் என இவருக்குரிய வழிபாட்டு முறைகள் பல இருந்தாலும் விசேஷ பிரார்த்தனை பிரதர்ஷனம் என்னும் சுற்றி வருவதேயாகும். சாதாரணமாக இவரை மூன்று முறை வலம் வந்தாலும் நினைத்தது நிறைவேற சதுர்த்தி தினத்தன்று இருபத்தி ஒன்று, நாற்பத்தி எட்டு, நூற்றி எட்டு எண்ணிக்கையில் சுற்றுவது சிறப்பு. பிள்ளை விளையாட்டு. ஒரு முறை சிவன் மீது கோபம் கொண்டாள் பார்வதி. சில நாட்கள் கடந்ததும் பேரளவில் கோபமே தவிர அவளின் ஆழ்மனதில் அன்பு பீறிட்டது. இதை வெளிப்படுத்தாமல் மௌனம் காத்தாள். மனைவியின் பொய்க்கோபத்தை உணர்ந்த சிவனும் அவளின் காலில் விழுந்து தன்னை ஏற்குமாறு வேண்டினார். அப்போது அங்கு வந்த பாலகணபதி தந்தை சிவனின் தலையில் இருந்த மூன்றாம் பிறையை துதிக்கையால் இழுக்க முயன்றார். கணபதியின் விளையாட்டைக் கண்டு ரசித்த சிவன் மகனை அணைக்க முயன்றார். பார்வதியும் அவ்வாறே செய்ய முயன்றாள். சிவன் பார்வதி இருவரின் கைகளும் ஒன்றோடொன்று மோதின. பாலகணபதியின் விளையாட்டால் சிவ பார்வதியின் ஊடல் மறைந்து சேர்ந்தனர்.
சிதர்காய் தத்துவம். தேங்காயின் மீதுள்ள கனமான ஓட்டை உடைத்தால் உள்ளே இனிய பருப்பும் இளநீரும் இருக்கும். அதுபோல மனிதனின் அகங்கார எண்ணத்தை விட்டு விநாயகரை சரணடைந்தால் வாழ்வு இனிக்கும் என்பதே சிதர்காய் உடைப்பதன் தத்துவம். இதற்கான புராண காரணம் ஒன்றும் உண்டு. ஒரு முறை சிவனிடம் உங்களின் சிரசையே எனக்கு பலியிட வேண்டும் என கேட்டார் விநாயகர். தன்னை போல மூன்று கண்கள் கொண்ட தேங்காயை சிவன் படைத்து அதை விநாயகர் கற்பணித்தார். இதன் அடிப்படையில் விநாயகர் வழிபாட்டில் சிதர்காய் இடும் பழக்கம் ஏற்பட்டது.